November முப்பது இன்று வைணவர்களுக்கு மிக புனிதமான நாள் வைகுண்ட ஏகாதசி. இந்த நாளில் பகவத் கீதையை கேட்பது அஸ்வமேத யாகம் செய்வதற்குச் சமம் என்று நம்பப்படுகிறது. ஒருவருக்கு பகவத் கீதையை பரிசளிப்பது கிருஷ்ணரின் ஆசிர்வாதத்தை பெற சிறந்த வழி. இந்த நாளில் பாவங்கள் அனைத்தும் நீங்கும். வைணவர்களுக்கு வைகுண்ட வாசல் திறக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகுண்ட ஏகாதசி நவம்பர் முப்பது ஞாயிறு. பரணை நேரம் டிசம்பர் ஒன்று மதியம் பன்னிரண்டு ஐம்பத்து ஐந்து முதல் இரண்டு ஐம்பத்தி மூன்று வரை. இன்று நாற்பது லக்ஷ்மி மந்திரங்களை ஜபிக்கவும். செல்வம், அமைதி, ஆனந்தம் உங்களுக்கே. ஓம் பிரகிருத்யை நமக. ஓம் விருத்தியை நமக. ஓம் வித்யாயை நமக. ஓம் சர்வபூதஹிதப்பிரதாயை நமக. ஓம் ஸ்ரத்தாயை நமக. ஓம் விபூத்யை நமக. ஓம் வக்த்ராயை நமக. ஓம் உத்கிராயை நமக. ஓம் சுரீன்யை நமக. ஓம் ஹேமமாலின்யை நமக. ஓம் சக்ஷாயை நமக. ஓம் சித்தாயை நமக. ஓம் சர்வாமௌமௌயை நமக. ஓம் சூத்ராயை நமக. ஓம் நிரீத்வேஷ்டானகாயை நமக. ஓம் வாஞ்சாயை நமக. ஓம் பத்மாலயாயை நமக. ஓம் பத்மாயை நமக. ஓம் சுச்சராயை நமக. ஓம் ஸ்வாஹாயை நமக. ஓம் ஸ்வதாயை நமக. ஓம் மேகாயை நமக. ஓம் தன்யாயை நமக. ஓம் வீராத்மனாயை நமக. ஓம் லக்ஷ்மியை நமக. ஓம் நித்யபுஷ்டாயை நமக. ஓம் விபாவர்யை நமக. ஓம் ஆதித்யை நமக. ஓம் தித்யை நமக.
November முப்பது இன்று வைணவர்களுக்கு மிக புனிதமான நாள் வைகுண்ட ஏகாதசி.
ஓம் தீப்தாயை நமக. ஓம் வசுதராயை நமக.
இந்த நாளில் பகவத்கீதையை கேட்பது அஸ்வமேத யாகம் செய்வதற்குச் சமம் என்று நம்பப்படுகிறது.
ஓம் வசுதாரிணியை நமக. ஓம் கமலையை நமக.
ஒருவருக்கு பகவத்கீதையை பரிசளிப்பது கிருஷ்ணரின் ஆசிர்வாதத்தை பெற சிறந்த வழி.
ஓம் காந்தாயை நமக. ஓம் காமாட்சியை நமக.
இந்த நாளில் பாவங்கள் அனைத்தும் நீங்கும்.
ஓம் குரோத சம்பவாயை நமக.
வைணவர்களுக்கு வைகுண்ட வாசல் திறக்கும்.
ஓம் அனுக்கிரகப்பிரதாயை நமக.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகுண்ட ஏகாதசி நவம்பர் முப்பது ஞாயிறு.
ஓம் புத்தியை நமக.
பரணை நேரம் டிசம்பர் ஒன்று மதியம் பன்னிரண்டு ஐம்பத்து ஐந்து முதல் இரண்டு ஐம்பத்தி மூன்று வரை.
இந்த புனித நாளில் பக்தியுடன் பிரார்த்தியுங்கள். கிருஷ்ணரின் ஆசீர்வாதம் உங்களுடன்.